அன்பானவர்களே, ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்ற இந்த பகுதிக்கு உங்களை மறுபடியும் அன்புடன் வரவேற்கிறேன். வேதாகமத்தின் அடிப்படையில தேவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்ட மோசே தேவ ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களை கானான் தேசத்துக்குள் நடத்த தன்னை ஒப்பு கொடுத்தான். மறுபடியும் அல்ல அந்த தரிசனத்துக்கு கீழ்ப்படிந்து பார்வோன் அரசனிடம் போய் அவன் நின்றான் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் மோசேயை அனுப்பினது பார்வோன் அரசனிடத்துல போய் பேசும்படியா. அவன் பார்வோன் அரசனிடம் போய் நின்ற போது மோசேக்கு வயது எண்பது. அவனுடைய ஊழியத்தின் ஆரம்பம் எண்பது. அப்படிதான் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சிறு குழந்தையா இருக்கும்போது இந்த பார்வோன் இந்த மோசேயை கொல்ல பார்த்தான். நாற்பது வயதுல இருக்கும்போது இந்த பார்வோன் மோசேயை கொல்ல பார்த்தான். இப்பொழுது மோசே அந்த பார்வோன் அரசனிடத்துல எண்பது வயதுல நிற்கிறான். தேவனுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு, தேவனுடைய பரம தரிசனத்தை ஏற்றுக்கொண்டு, தேவனுடைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டு தன்னை ஒப்பு கொடுத்தனவாய் அவன் பார்வோன் அரசனிடத்துல நின்றான் என்று சொல்லி வேதாகமத்துல குறிப்பிட்டு உள்ளது. பார்வோன் அரசனிடத்தில் அவன் நின்று தேவன் கொடுத்த கட்டளைகளையும் தேவன் கொடுத்த ஆலோசனைகளை பேசி ஒன்பது விதமான வாதைகளை செய்து கொண்டிருக்கும் போது, அதாவது எட்டு வாதைகள் முடிந்தது. தேவனுடைய பராக்கிரமத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார். ஒவ்வொரு முறையும் கர்த்தர் மோசே மூலமாய் பார்வோனுக்கு முன்பாக வாதைகளை அனுப்பி அவருடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்தின போது அரசனான பார்வோன் தாழ்மைப்பட்டு தன்னை விட்டு கொடுத்து அந்த வாதைகளை எடுத்து போடும்படியாய் மோசேயிடம் கெஞ்சினான். ஆனால் ஒன்பதாவது வாதத்திலே மோசே மூலமாய் கர்த்தர் தேசத்திலே மூன்று நாள் இருளை அனுப்பின போது, அதாவது மூன்று நாளும் இருள், ஒருவர் ஒருவர் முகத்தை பார்க்க கூடாதபடி பயங்கரமான இருள். அந்த இருளை அனுப்பின போது இந்த பார்வோனுக்குள்ளே இருந்த எரிச்சல், இந்த பார்வோனுக்குள்ளே இருந்த இருளின் ஆதிக்கங்கள் அதிகமாகவே மோசேயோடு வாத ஆரம்பித்தது.
என்பது ஒன்பதாவது வாதம் முடிந்த பிற்பாடு அரசனான பார்வோன் மோசே அழைத்து சொல்கிறான். அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல, என்னை விட்டு அப்பாலே போ, நீ இனி என் முகத்தை காணாதபடி எச்சரிக்கையாயிரு, நீ இனி என் முகத்தை காணும் நாளில் சாவாய் என்று சொல்லி பார்வோன் திட்டவட்டமாய் மோசேயோடு சொல்லுகிறான். ஏற்கனவே ரெண்டு வாட்டி மரண பயம், இது மூணாவது வாட்டி. எண்பது வயதில் இருக்கிற மோசேயை பார்த்து பார்வோன் சொல்லுகிறான், ஒன்பதாவது வாதை முடிந்த பிறகு என் முகத்தை பார்க்கும் நாளிலே நீ சாவாய் என்று சொல்லி அவனை துரத்தி விடுகிறான். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, வேதாகமத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் கர்த்தருக்காக எழுந்தி வாழ்ந்தார்கள். அவருடைய வாழ்க்கையில மரண பயம்லாம் வந்தது. அரசனான தாவீதினுடைய வாழ்க்கையில மரண பயம் வந்தது. அவனுடைய சொந்த மகன் அப்சலோம் அவனை கொன்று போட வகை தேடின போது வெறும் காலுமாய், கால ஆட ஒரு செருப்பு கூட போடல, வெறும் காலாய் அவன் தேசத்தை விட்டு ஓடினான். எதற்காக ஓடினான்? தன் ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள ஓடினான் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மரண பயம். எலியா பெரிய தீர்க்கதரிசி, கர்த்தர் அவனை கொண்டு மகிமையான காரியங்களை செய்தார். ஆனால் ஒரு கட்டத்துல ராஜாத்தி யேசபேல் அவனுக்கு சவால் விடுகிறார். என்னுடைய பாகால் தீர்க்கதரிசிகளை நீ வெட்டி போட்டாயே, நாளைக்கு நான் உன்னை வெட்டி போடுவேன் என்று சொல்லி சவால் விட்ட போது எலியாவுக்குள்ளே மரண பயம். கர்த்தருடைய ஆவியானவர் அவனோடு இருந்தார், அபிஷேகம் நிறைந்திருந்தது. அந்த மரண பயம், தேசத்தை விட்டு வனாந்தரத்துக்கு ஓடி ஒரு சூறை செடியின் கீழ் விழ உட்கார்ந்து, போதும் கர்த்தாவே, என்னுடைய பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி செத்து போக விரும்புகிறான். மரண பயம். ஆனால் எண்பதாவது வயதுல பார்வோன் மோசேயை பார்த்து சொல்லுகிறான், இனி என் முகத்தை பார்க்கும் நாளிலே நீ செத்து போவாய். மரண பயத்தை விடுகிறான். நாற்பது வயதுல மோசே பயந்தான். ஆனால் எண்பது வயசுல மோசே பயப்படவில்லை. கம்பீரத்தோடு ராஜ மரியாதோடு அரசனாகிய பார்வோனுடைய ஸ்தானத்தை விட்டு வெளியே புறப்பட்டான் மோசே. நாற்பது வயதுல மோசேக்கு இருந்தது மாம்சீக பலன், அவனுக்கு விசுவாசம் கிடையாது, தேவனுடைய வார்த்தைகளிலே பழக்கம் கிடையாது. ஆனால் எண்பது வயதிலே ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த காரியங்களை கற்றுக்கொண்டவன் பார்வோன் அவனை விட்டு அவனுக்கு விரோதமாய் சவால் விட்ட போது பயப்படாமல் அவன் அந்த ஸ்தலத்தை விட்டு வெளியே போகிறான். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்னவென்றால் வளர்ச்சி. ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் வளர்வீர்களானால், மோசே நாற்பது வயசுல வளரல, ஆனால் எண்பது வயசுல ஆவியில வளர்ந்துட்டான். ஆண்டவர் அவன் கத்துக் கொடுத்துட்டு வந்தாரு. அந்த வளர்ச்சி உங்களுக்குள்ள இருக்குமானால் தேவனுடைய வார்த்தைகளை குறித்தான வளர்ச்சி, ஜபத்தை குறித்தான வளர்ச்சி, விசுவாசத்தை குறித்தான வளர்ச்சி, பரிசுத்தத்தை குறித்தான வளர்ச்சி இவைகள் உங்களுக்குள்ளே இருக்கும் போது மரண பயம் உங்களை ஒன்றும் தடுக்க முடியாது. சூனியங்களோ மாந்திரங்களோ அசுத்தாவிகளோ உங்களை தொட முடியாது. பகைவர்கள் என்னதான் உங்களுக்கு விரோதமாய் சவால் விட்டாலும் உங்களுக்குள்ளே மரண பயம் செயல்பட முடியாது. காரணம், ஒன்னு யோவான் நாலு நாலு சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிற காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர் தேவன் பெரியவர் என்று திட்டவட்டமாய் எழுதப்பட்டிருக்கிறது. இதை நீ விசுவாசிப்பாயானால், தேவன் யார் என்பதை நீ புரிந்து கொள்வாயானால், தேவனுடைய மகிமை தேவனுடைய மகத்துவத்தை நீ ருசி பார்த்தது உண்மையானால், வசனத்தில் இருக்கிற மகிமை நீ ருசி பார்த்தது உண்மையானால், உனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை நீ ருசி பார்த்தது உண்டானால் மரணம் உன்னை தொட முடியாது. கர்த்தர் இந்த உலகத்துல உனக்காக ஜீவனை வச்சிருக்கிறார். இந்த உலகத்துல உனக்காக ஆயுசு நாட்களை வச்சிருக்கிறார். உனக்காக தேவன் தீர்க்காயுசை வச்சிருக்கிறார். இதை நீ யோசித்து அவருடைய வசனத்தின்படி நடக்கும் போது, கீழ்ப்படியும் போது கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்யும் மகிமையான காரியங்களை பார்ப்பாய். இது மோசேனுடைய வாழ்க்கையில நடந்தது. எண்பது வயதில அவன் வெளியே வந்தான். எண்பது வயதிலே பார்வோனோடு நின்னான். மரண பயத்தை பார்வோன் விட்டான், பயப்படவில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பத்தாவது வாதையிலே பார்வோனும் பார்வோனுடைய சேனைகளும் அதிகாரிகளும் ஜனங்களும் பயந்தார்கள். ஏன்னா எந்த அரசனும் மோசேக்கு மரண பயத்தை விட்டானோ பத்தாவது வாதத்துல எகிப்து முழுவதும் மரண பயத்தை கர்த்தர் விட்டார். ஒரு மனுஷனிடத்துல தேசம் முழுவதும் மரணத்தை பயத்தை விட்டார். ஒவ்வொரு வீட்டில ஒரு சாவு, ஒவ்வொரு வீட்டுல ஒரு அழுகை, ஒவ்வொரு வீட்டுல மரண பயம், ஒவ்வொரு வீட்டுல அடக்கம், எங்க பார்த்தாலும் அடக்கம். ஒரு மனிதனுக்கு விரோதமாய் அரசன் மரண பயத்தை விட்டான். ஆனா கர்த்தர் தேசம் முழுவதும் மரண பயத்தை விட்டார். அதுதான் நம்முடைய தேவன் செய்கிற காரியங்கள். பிரியமானவர்களே, நீ விசுவாச தேவனுடைய மகிமை காண்பார். நீ இழந்து போயிருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் உன்னை கூட்டி கொடுக்க வல்லவரா இருக்கிறார். நீ இந்த உலகத்துல எங்க நிந்தை அவமானம் அடைந்தாயோ, எங்க தலை குனிந்து வந்தாயோ, எங்க வெட்கப்பட்டு போனாயோ, அந்த இடத்துல கர்த்தர் உன்னை தூக்கி உயர்த்த வல்லவரா இருக்கிறார். ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், கீழ்ப்படிந்து ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மாத்திரம் செய்யுங்க. பத்தாவது வாதையில தேசம் முழுவதும் மரண பயம், தேசத்துல வெறும் சாவு தான் நடந்து கொண்டிருந்தது, அடக்க ஆராதனை தான் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு விரோதமாய் யார் என்ன பேசினாலும் கர்த்தர் நியாயத்திற்க வல்லவரா இருக்கிறார். காத்திருங்கள். ஜீவனும் தீர்க்காயுசும் என்ன என்பதை அடுத்த பகுதியில இன்னும் ஆழமாய் கொண்டு போய் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். தலைகளை நீங்கள் தாழ்த்தி கண்களை மூடுவீர்களானால் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையில கூட நீர் யார் என்பதை ஜனங்கள் கண்டு கொள்ளும்படியா, உம்முடைய பராக்கிரம் என்ன என்பதை ஜனங்கள் கண்டு கொள்ளும்படியா, உம்முடைய மகிமை என்ன என்பதை கண்டு கொள்ளும்படியா இந்த ஜனங்களுக்கு நீர் கர்த்தாவே கருணை பாராட்டுங்கப்பா. மரித்து போன லாசரு நாலு நாள் ஆனது. ஆனால் நீ சொன்ன காரியம் சகோதரி இடத்துல நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்னீரே, இந்த பிள்ளைகள் ஆண்டவரே விசுவாசிக்கும்படியா உம்முடைய மகிமை பார்க்கும்படியா உதவி செய்யுங்கப்பா. மரித்து போன லாசரு கல்லறிடத்துல வந்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னீர், லாசருவே வெளியே வா என்று சொன்னீங்க.
அவன் வெளியே வந்தான் ஆண்டவரே, கட்டுகளோடு வெளியே வந்தான் ஆண்டவரே. மரித்து போன லாசரு நாலு நாள் ஆயிற்று உயிரோடு எழுப்பினீரே அப்பா. இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் செத்து போயிருக்கிறது, சுகவாழ்வு செத்து போயிருக்கிறது ஆண்டவரே, நன்மைகள் செத்து போயிருக்கிறது. இயேசுவின் நாமத்தினால் அவைகள் எல்லாம் கட்டுகள் அறுக்கப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்மைகள் பெருகட்டும் ஆண்டவரே, ஆசீர்வாதங்கள் பெருகட்டும் ஆண்டவரே, சுகவாழ்வு பெருகட்டும் ஆண்டவரே, இந்த குடும்பங்களில் அமைதி சமாதானம் பார்க்கட்டும் ஆண்டவரே. எசப்பா, அன்று அற்புதங்களை செய்தவர் என்றும் நீர் ஜீவனோடு இருக்கிறீர் என்பதை இந்த ஜனங்கள் கண்டு கொள்ளட்டும் ஐயா. அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். God bless you.